தாயே அங்க கருப்பங்கோட்டையில இன்னைக்கு உள்ள ஆனது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா. இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு சேதாரமா போச்சு. வருமான ரீதியா இன்னைக்கு விண்ணப்பட்டு போச்சு. பட்டிக்குள்ளாரையும் இன்னைக்கு காரி கைவிட்டு போயிடுதாயா. உண்டா இல்லையா? அதை விண்ணம் பண்ணாம என் கையில ஒப்படைச்சு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுத்து வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? தாய் எவ்வளவு சூது போடுறாங்க பாத்தியா? அந்த சூது கத்தரிக்கு விட கொடுத்து உன் பட்டி நிரகலசமா வச்சு காமிக்கிறனாயா. ஒண்ணும் பயப்பட வேண்டாம், புரிஞ்சுதா தாயி? அது போக வருமான ரீதியா சிலதெல்லாம் போட்டு குழப்பிட்டு நிக்கிற, அதுக்கும் விட கொடுத்து போடலாமாயா? 13ஆம் நாள் ஒரு விட கொடுக்கறனாயா, அதுல இருந்து புடிச்சுக்கோ வா, புடிச்சு தந்துடுறேன்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி இல்லத்துக்குள்ள சமாளிக்க முடியல, கடன் தொந்தரவு, வட்டி அத்தனை தத்தளிச்சுட்டு நிக்குது, என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தவிச்சு வந்து நிக்குதாயா, தவிச்சு வந்து நிக்குது. தாயி அங்கற கருப்ப நான் இருக்கிற தகுதி பண்ணு, புரிஞ்சுதா தாயி? நீ எங்கெங்கேயோ போய் விட கிடைக்கல, கடப்பூர் உடைச்சு பேசிட்டா மறைச்சு பேசிட்டா.
உடச்சு பேசுறேன்.
தாயி ஏமாந்த போல பொழைச்சிட்டியே.
ஆமாங்க
உண்டா இல்லையா தாயி? கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி ஒரு ஆதாய விஷயமா பண விஷயத்துல இன்னைக்கு உன்னோட சொத்தே போயிடுது.
ஆமாங்க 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 சார்.
உண்டா இல்லையா தாயி? அந்த சொத்தை கைப்பற்றி போட்டாங்க, அந்த சொத்தை எனக்கு கைப்பற்றி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க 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 சார்.
உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு எவ்வளவு தூரம் வில்லங்க நடந்து போச்சு பாத்தியா?
ஆமாங்க சார்.
அந்த வில்லங்கத்திலிருந்து எனக்கு பாதுகாப்பு பண்ணி கொடுப்பா அப்படின்னு வந்து என்னை நம்பி வந்து நிக்கிற.
ஆமாங்க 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 சார்.
உண்டா இல்லையா தாயி? தாய் தகுதி மணி, புரிஞ்சுதா?
சரி சரி.
ஆனா அவங்களுக்கும் கொடுக்க வேண்டியதை கொடுத்துரும், தப்புக்கு நான் வரமாட்டேன்.
கொடுத்துருவோம் கொடுத்துருவோம். இல்லை, கொடுத்துருவோம் சாமி, கொடுத்துருவோம்.
புரிஞ்சுதா தாயி? கொடுத்தரலாம் கொடுத்தரலாம். அதுக்கு நான் மலையை கேட்கிறேன். உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்க ஆமாங்க சார்.
அது தீர்ப்பு என்னுடையது, நான் பாத்துக்கிற தகுதி பண்ணு, பயப்பட வேண்டாமாயா.
சரி சரி
இதுல இன்னும் 8 நாளுக்குள்ள ஒரு மாற்றத்தை கொடுக்குறேன்.
சரி
மாற்றத்தை கொடுத்து முடிவு கொடுத்து கைப்பற்றி போடலாம். அதே மாதிரி இன்னைக்கு எதிரி தலைப்பட்டு நின்னுட்டான். உண்டா இல்லையா?
சரி. ஆமாங்க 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 சார்.
அவமானத்தை கொடுத்துட்டான். உன்னை எப்படி நிறுத்திட்டான் பாத்தியா?
ஓட்டையே அடிச்சு விட்டுட்டேன்.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உங்க கூட தாயி நான், புரிஞ்சுதா தாயி?
சரி சார். சரி சரி சரி
பயப்பட வேண்டாம். நீ 8 நாளுக்குள்ள எப்படி மாற்றத்தை கொடுத்து சொத்தை வாங்கி கொடுத்துட்ற.
சரி.
அதே மாதிரி சிலதெல்லாம் மனசுல போட்டு குமுறிட்டு நிக்கிற, அதுக்கெல்லாம் விட கொடுத்துடணும்.
ஆமாங்க சார். சரி சரி.
அடியா தாயி ஆங்கார கருப்பன் கோட்டைக்குள்ளார அழுது புலம்பி ஆறா பெருகி வந்து நிக்குதே. இந்தாலியா தாயி, இல்லத்துக்குள்ளார விண்ணம் பட்டு நிக்குதாயா. நோவு நொடி ஒரு பக்கம், இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லாத ஒரு பக்கம், எல்லாமே கை கிடக்காத போயிட்டு இருக்குதே. இந்த இல்லையா? அது போக உனக்கு வர வேண்டியது வர மாட்டேங்குது, போக வேண்டியதும் போக மாட்டேங்குது. மொத்தத்துல இன்னைக்கு அத்தனை கட்டுல போட்டு சாக்கு பையில போட்ட மாதிரி கிடக்குது. இது நல்லபடியா விங்கடி சுட்டு இந்த காரியத்தை நல்லபடியா சந்தோஷ சுமனியமா முடிச்சு மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா, இந்த பாலத்து கருப்பு கூடவே வந்து நிக்கணும். போதுமா? நான் உங்க குடும்ப ரீதியா இருக்கிறது அத்தனையுமே சொல்லிட்டேன், புரிஞ்சுதா? ஒண்ணும் பயப்பட வேண்டாமாயா. கல்யாணம் பண்றதுக்கு பணம் வேணும் இல்லை, அந்த பணத்துக்கு உண்டான வருமானம் வேணும் இல்ல, இல்ல மத்திரை தசுமாரி நிக்குதுன்னு சொல்லிக்கிறேன். நான் பயப்பட வேண்டாம், அதெல்லாம் நான் இருக்கிறேன். உத்து போட்டு முடிச்சு கைப்பற்றார கைக்கும் அடங்காத போய்கிட்டு இருக்கு, புரிஞ்சுதா? முடிச்சு கொடுத்துறேன். இந்த நீ இது போக்குவரத்துல வச்சுக்க. இந்த அடியா பயப்பட வேண்டாம். இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார காரியம் சேதாரமாய் நிக்குதே. இந்த இல்லையா? என்ன இது போக மனசுக்குள்ள குறை போட்டுட்டு நிக்கிறேன்னு சொல்றேன், புரிஞ்சுதா? அதெல்லாம் பயப்பட வேண்டாமாயா. நீ அப்பப்ப நீ வந்து கையெழுந்து இந்த அம்மாவாசைக்குள்ளார நப்பி போடலாம், குடி வர வச்சிடலாம். இல்லத்துக்குள்ள இருக்கிறதுக்குமே தசையும் காமிச்சு போடுறேன், தங்கத்துக்கும் தடை போட்டுத்தரேன். போதுமா? தங்கன்னா ஆறு வாரிசு தாயே. நோவு நொடி இல்லத்துக்குள்ளார மீற மாட்டேங்குது. இந்த இல்லையா தாயி? அது போக மன ரீதியாகவும் வருத்தா, பண ரீதியாகவும் வருத்தா. இது என் வீட்டு கொடுத்து வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிற்கிறாயா. ஒன்னும் பயப்பட வேண்டாம், நான் இருக்கிற எல்லாரும் பங்குமெல்லாம் காப்பாற்றி தர வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? ஐயே மருத்துவத்துல அப்படி இப்படின்னு அது இதையும் சொல்லுவாங்க, அதெல்லாம் நான் இருக்கிறேன் என்னை நம்பி வந்தாச்சு. நீ மருத்துவத்தை பாரு, நான் வேண்டாம்லாம் சொல்லல, புரியுதா? இது நல்லது பண்ணி இதே பட்டியல் நிறுத்தி போடலாம். அது போக வருமானம் பத்த மாட்டேங்குதே, எத்தனை வந்தாலும் பத்த மாட்டேங்குது. பயப்படாத, பாத்துக்கிறப்ப காப்பாத்தர்னாயா. இதே பட்டியல் உன்னை நடையோட்டி ஆளாமன் தலைமை தலை வச்சு தந்துடுவா. இரு ரெண்டு கனி எப்படி தனி வாக்குன்னு அடியான கேட்டுக்கா. போ வரம்போ இந்த பண்ண உனக்கும் அப்படித்தான், பயப்படாத போ.
தலை நின்று பேசுங்கம்மா.
என்ன பண்ணா? பையன் காணாத போயிட்டா, பையன் காணாத போயிட்டா.
பேசுங்க பேசுங்க.
அந்த பையனை கண்டுபிடிச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? நீயும் 1000 பக்கம் சுத்தி பார்த்தாச்சு, எங்கெங்கேயோ போயும் பார்த்தாச்சு. அங்க இருக்குதா இங்க இருக்குதா, உயிரோடு இருக்கிறானா உயிரோடு இல்லையா, இல்ல அப்படியா இப்படியா அப்படின்னு சொல்லி பயந்துட்டு நிக்கிறேன். ஒண்ணுல இல்லையா? எல்லாம் ஒண்ணு சேர்த்து பையனை இன்னைக்கு சின்ன படுத்தி வேடிக்கை பார்த்தாங்க ஐயா. புரியுதா புரியலையா? உடச்ச பேசி இல்லாம மறைச்சு பேசிட்டா.
என் புள்ள நல்லா இருந்தா எங்க கொண்டு வந்து விடுப்பா.
உடைச்சு பேசணும்னு சொல்றா, என் பையன் நல்லா இருக்கணும்னு சொல்றா. நான் என்னதுக்குன்னு வர்றது?
என்னதான்ப்பா நம்பி இருக்கேன், நீ தான்ப்பா என் பிள்ளைக்கு தான் செஞ்சு கொடுக்கணும்.
உங்களை தான்ப்பா நம்பி வந்திருக்கிறேன். என்னால் எங்கேயும் போய் என் பிள்ளைய காப்பாற்ற முடியல. நீங்க தான்.
ரயிலேறி போனது, ரயிலேறி போனது, பாச தெரியாத ஊர்ல விளையாண்டது, ஆத்து தண்ணியில விளையாண்டது.
சரிப்பா.
புரியுதா? ஒரிசா போனது, ஒரிசா போனதாயா எல்லாம் கூடா நட்பு கேடா முடிஞ்சு இன்னைக்கு அதுல பாதிக்கப்பட்டது நீக்கி. புரிஞ்சுதா தாயி? ஒட்டி மகன ஆத்துல போயெல்லாம் ஆட்டம் போட்டு இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி இதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாத முடிச்சிட்டு நிக்கிறியா?
ஆமாம், பேச.
உயிரோட தான் இருக்கிறானாயா? செத்து போயிட்டியா? காரியத்தை அப்படி இப்படின்னு சில பேரு சொல்லுவாங்க ஐயா.
எந்திரி. எந்திரி.
கருப்ப சத்திய வாக்கு உயிரோடு இருக்கிறானாயா, அனாதரவா நிக்கிறானாயா, உணவு தொழில் கடையில் இருக்கிறானாயா. கூடிய சீக்கிரம் உனக்கு தகவல் வரு, போய் புடிச்சிட்டு வந்துட்டாலும் சரி, அவனை போய் கூட்டிட்டு வந்துட்டாலும் சரி. போதுமா தாயி? உயிரோட இருக்கிறான், சாவுல சாக வேண்டிய நேரம்.
சரி, பேச. அப்பா சரி சரி
புரியுதா? என்னன்னு இதெல்லாம் உடைக்க கூடாதாயா இந்த கூட்டத்துக்குள்ளார. புரியுதா தாயி? எங்க ஓட்டிட்டு போய் என்ன வேலை பண்ணணும்னு பாக்குறானுங்க பாரு.
சரி.
பயப்படாத, கொண்டு வந்து நிறுத்துறனாயா, எதிர்பார்த்துட்டு நில்லு. புரியுதா? கொண்டு வந்து நிறுத்தி அடையாம காமிக்கிறோம் போ.
அப்படியே
போட்டி மகன் இன்னைக்கு திசை தெரியல, வாழ்க்கை தெரியல, குடும்பம் தெரியல, என்ன பண்றது ஏது பண்றது நினைச்சு கூடா நட்பு கேடா போய் இன்னைக்கு எல்லா பழியும் உண்மையில போட்டு கடன் தொந்தரவு வச்சாயி இன்னைக்கு திசை தெரியாத முடிச்சிட்டு நிக்குது உண்டா இல்லையா?
பேசு.
ஒண்ணு பயப்பட வேண்டாம்டா. இந்த பாலத்து கருப்பை நான் இருக்கிறேன், திசை காமிக்கிறேனாயா. தொழிலும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம், உனக்கு ஒரு சொந்த தொழில் காமிச்சு தரம்போ. அடிமை தொழில் இல்லை. புரியுதா? சொந்த தொழிலுக்கு முடிச்சு தர்ற, கைப்பற்றிக்கோ. தெரியுதா? போ வரம்போ.
தள்ளி நின்று பேசுங்க.
இவன் பழகிற பழக்கம் எனக்கு ஆகாது. பார்க்கலாமா? நீயா நானு நானான்னு பார்த்தலாமாங்கிற.
பேசுறேன், பேசு தம்பி.
இதுல இருந்து மீண்டுக்கிறியா மீண்டுக்கிறியான்னு கேட்கிறேன். அடியா, இது எனக்கு ஆகாது. புரியுதா? என்னை நம்பி வந்து கையேந்தி நின்றுட்டு அப்படின்ட்டா இதுல இருந்து உன்னை விலக்கி உன்னை முழு மனுஷனா கொண்டு வந்துருவேன். இங்கேயே இதை மென்னு தின்னு முழுங்கிருப்போம். போதாயே, நான் பாத்துக்கிறேன்.
சாமி.
காரியமாகணும், வெள்ளாமை பெருகணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
ஒன்னும் பயப்பட வேண்டாம். பாதி வெள்ளாமையில வந்து நின்ன, புது வெள்ளாமையிலிருந்து கூட வந்து நின்றுற, இந்த வெள்ளாமையும் கூட வந்து நிக்கிற.
ஆமாங்க சாமி. சரிங்க.
கல்யாண காரியம் ஒரு திசை காமிக்கிறனாயா. முடிச்சிடுறியா?
நாளைக்கு பார்க்கலாம். கடை நிறையா இருக்குது சாமி.
அப்புறம் பாத்துக்கலாமா? சரி, போ, கொட்டி கொடுக்குற கொஞ்சம் உழைப்புல கொஞ்சம் கண்ணு கருத்துமா இறங்கி முடிச்சு போறோம். போதுமா? கூட பிறந்த கண்ணு குறும்பு பண்ணுது, கூட பிறந்த கண்ணு காரியம் நடக்கணும், பொன்னாளுக்கு நோவு நொடி நீக்கணும், இல்லத்துக்குள்ள எல்லாமே முடிக்கட்டுல கிடக்குது.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
இப்போ உடம்பு தொந்தரவு, உள்ள தொந்தரவு, அவனையும் மேல சரி பண்ணி காரியத்தை முடிச்சு கொடுக்கணும். அப்படித்தானா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
உனக்கும் ஒரு நிலையை காமிக்கணும்.
ஆமாம்.
இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிற குடும்ப ரீதியா வந்தெல்லாம் போ. புரிஞ்சுதா தாயி?
சரி சாமி.
13 நாள் போறதாயி. 13 நாளுக்குள்ளார அண்டத்தையே மாத்துவேன்.
சரி சாமி. சரிங்க சாமி.
நீ வாட்டுக்கு அமைதியா நின்று வேடிக்கை தான் பார்க்கணும்.
சரிங்க சாமி.
புரிஞ்சுதா? நீ எதுலையுமே கலந்துக்காதே, எதுக்குமே யோசனை சொல்லிடாத, நடத்துற நாடகம் நான்.
சரிங்க சாமி.
புரிஞ்சுதா? 13 நாளுக்குள்ள தீர்ப்பு எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
சரிங்க.
முடிச்சா? குடும்ப ரீதியா இன்னைக்கு சிக்கலா நிக்குது.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
இது நெசமா பொய்யா அப்படின்னு இன்னைக்கு உன்ற வாழ்க்கை கலச்சி நிக்கிறீங்க.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
எவ்வளவு நிம்மதியா நிக்க வேண்டியது. நீயா சந்தேகப்பட்டு நீயா கேப்பார் வச்சு கேட்டுக்கிட்டு அதான் நெசமா இது நெசமா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு உன்ற வாழ்க்கையை கெடுத்துட்டு நீ நிம்மதி இல்லாத உட்காந்துட்டு இருக்கிறியேன்னு சொல்ற.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. சரி சாமி. அப்படிதான் சாமி.
தாயி வாழ வேண்டிய வயசுல இப்படி அதெல்லாம் என்னை நம்பி வந்தாச்சுல தாயி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பயந்துக்காது.
சரி சாமி. வந்துட்டு சாமி. சரி சாமி.
புரியுதா? இது வரைக்கும் நீ தப்பு தப்புன்னா வேற முறையில் நான் சொல்லல, உடச்சே பேசுறேனே.
சரி சாமி. சரி சாமி.
புரியுதா தாயி?
சரி சாமி.
உன்னை மங்களிக்கார வேற தேவையில்லாத சாவகாசத்தோட இருக்கிறா அப்படின்னு சொல்லி நீ நினைச்சிட்டு நிக்கிற.
ஆமாம் சாமி.
அது நெசமா பொய்யான்னு தெரியவும் இல்லை.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அதுக்காக ஒரு தீர்ப்பு. இதனால் பல இடத்துல போய் தொந்தரவாகி இன்னைக்கு உன்ற வாழ்க்கையே இருண்டு கிடக்குது.
சொல்லுங்க சாமி.
இல்லையா தாயி?
இந்த சாமி.
இதெல்லாம் வந்து போட்டி போறாம உலகம்.
சரிங்க சாமி.
புரிஞ்சுதா தாயி?
சரி சாமி.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை.
சரி சாமி.
நீ அவனை அரவணைச்சு வாழ்ற வழி பாரு.
சரி சாமி.
புரிஞ்சுதா தாயி? இனி மறுபடியும் சந்தேகம் போடுவியா?
சரி சாமி. இல்லை சாமி, நீங்கள் சொன்னது சாமி.
சந்தோஷம். நான் இருக்கிறேனாயா, அதெல்லாம் எந்த விதத்திலும் குறை வராது.
சரி சாமி.
என்னை நம்பி வந்துட்டு உனக்குன்னு இல்லை, இங்க நிக்கிற அத்தனை பேர்த்துக்குமே சொல்றேனாயா, என் பாதார விந்தத்துல வந்து உளுந்தாச்சு அப்படின்ட்டா நியாயமான ஏட்டுக்கு, தப்பான ஏட்டுக்கு வரவே மாட்டேன்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
புரிஞ்சுதா தாயி?
சரி சாமி.
நியாயமான ஏட்டு கூட வந்திருப்போம். உன்ற ஏடு நியாயமானது. இது வரைக்கும் பொழைக்க தெரியாத போல பொழைச்சிட்ட, இனிமேலாவது உஷாரா போல.
சரி சாமி. ஆமாம் சாமி. சரி சரி சாமி.
புரிஞ்சுதா தாயி? சோடி கலசம் பண்ணி அழகு பார்த்து என்ன கோபுர கலசம் பண்ற மாதிரி முன்ன வச்சு தரனாயா.
சரி சாமி. சரி சாமி.
தகுதிமா போ, அதெல்லாம் மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.
சரி சாமி.